இருப்பதை இல்லாததாகவும் இல்லாததை இருப்பதாகவும் காட்டி மக்களை குழப்புவதுதான் திமுக மற்றும் பாஜகவின் வேலை எனவும் அதற்கெல்லாம் பதிலளித்து நேரத்தை வீணடிக்க வேண்டாம் எனவும் முன்னாள் அமைச்சர் SP Velumani கிண்டலடித்துள்ளார். மறைந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் கோவை மாநகர மாவட்ட செயலாளருமான சிங்கை கோவிந்தராஜின் 25ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சரும் அதிமுக தலைமை நிலைய செயலாளருமான SP Velumani சிங்கை கோவிந்தராஜின் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அதைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் Amman K Arjunan, PRG Arunkumar, KR Jayaram உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் SP Velumani, மக்களின் மனதில் நிலைத்து நிற்கும் அளவில் வாழ்ந்து வருபவர்களில் கோவிந்தராஜும் ஒருவர் என தெரிவித்தார். இருப்பதை இல்லாததாகவும் இல்லாததை இருப்பதாகவும் காட்டி மக்களை குழப்புவதுதான் திமுக மற்றும் பாஜகவின் வேலை எனவும் அதற்கெல்லாம் பதிலளித்து நாம் நேரத்தை வீணடிக்க வேண்டாம் எனவும் கிண்டலடித்தார். அதிமுக உலகளவில் 2 கோடி உறுப்பினர்களை கொண்டு 7வது பெரிய கட்சியாக உள்ளதாகவும் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த நம்மை MLA முதலமைச்சராக்கி அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். தமிழகத்தில் 3% வாக்குகளை கொண்ட பாஜகவில் உறுப்பினர்கள் சேர்வதாக பரப்பப்படும் வதந்திகளுக்கு பதிலளிக்க தேவையில்லை எனவும் இதையெல்லாம் கண்டுகொள்ள வேண்டாம் என்றும் அதிமுக தலைமை நிலைய செயலாளர் SP Velumani தெரிவித்துள்ளார்.
யூடியூப் இதெல்லாம் வருது, வாட்ஸ்அப்லாம் வருது, இதெல்லாம் வந்து அதை பத்தி கோவப்பட்டிருந்தாரு. வேற எண்ணெயில எப்படி போடுறாங்கன்னு சொல்லி போட்டு. அதாவது இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க பாராட்டணும். யாரை பாராட்டணும்னா திமுக ஐடிவிக்கு பாராட்டணும், பாரதிய ஜனதா கட்சியோட ஐடிவிக்கு பாராட்டணும். அதாவது அதாவது இல்லாத இருக்கிற மாதிரி காமிக்கிறதுக்கும் இருக்கிற இல்லாத மாதிரி காமிக்கிறதுக்கு இவங்கதான் திமுக கூட. அது பாத்தீங்கன்னா தெரியும் யாரு இது பண்ணிருக்காங்கன்னு சொல்லி போட்டு நம்ம ஐடிவிங்க என்னுடைய தம்பிகளை எடுத்து சொன்னாங்க, அவங்களே பதில் கொடுத்தாங்க. இதை போய் நம்ம பேசுறதே நம்ம நேரம் வேஸ்ட் நினைக்கிறோம். அதாவது திமுக அண்ணா திமுக ஒண்ணு சேருமா? சேரதில்ல. காங்கிரஸ் பிஜேபி ஒண்ணு சேருமா? அப்ப இதை பத்தி நீங்க ஏன் பேசிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் போய் இது வந்து பாத்தீங்கன்னா இது உங்களை பேச வைக்கிறதுக்காக செய்யறது இல்லையா? இதை பொறுத்தளவுக்கு அதாவது அம்மாவுடைய பிறந்த நாள்ல நான் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக நானே ரத்தம் கொடுப்பேன். விபத்துல காயப்பட்டவங்களுக்கு இந்த ரத்தம் போய் சேரணும். அம்மாவுடைய பிறந்த நாள்ல புனித பிறந்த நாள் ரத்தம் போகணும். நான் முந்தா நாள் தான் ரத்தம் பிளட் கொடுக்குறேன் அம்மா பிறந்த நாள்ல. அடுத்த நாள் பார்த்தா நான் வந்து இந்த எண்ணெய் போடுறாங்க, தங்கமணி போடுறாங்க, இவ்வளவு போடுறாங்க. இதெல்லாம் என்னன்னா அதாவது இது வந்து அதிமுக பொறுத்தளவுக்கு நம்முடைய தாய் வீடு, நம்முடைய கட்சி. எல்லாரும் தாய் வீட்டுக்கு தான் வருவாங்க ஒழிய யாரும் தாய் வீட்டுல இருந்து போக மாட்டாங்க. அது மட்டும் இல்ல, இது மிகப்பெரிய கட்சி. அதாவது கிட்டத்தட்ட உலக அளவில் 7வது இடம் இது. 2 கோடி உறுப்பினர் வச்சிருக்கோம். இது நம்ம கட்சி, நம்முடைய வீடு, நம்முடைய கட்சி. இந்த கட்சியில நம்மளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்தில் இருக்கிற நம்மளை எல்லாம் ஒரு எம்எல்ஏவாக ஒரு அமைச்சராக ஆக்கி அழகு பார்த்தது அம்மா அவர்கள், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச இந்த கட்சியில. இதெல்லாம் பதிலே நம்ம சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஒரு 3% 4% இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியில் நம்ம போய் சேரன் போடுறாங்கனாலே அதுக்கு போய் நம்ம பதில் சொல்லணுமா? நாம கிட்டத்தட்ட 35% 40% இருக்கக்கூடிய நம்ம கட்சி தமிழ்நாட்டுல. இதுக்கெல்லாம் பதில் சொல்லாதீங்க. அம்மனஞ்சன் கேட்டுக்கிறேன், இதெல்லாம் don't care விட்டுட்டு போயிருங்க. இதெல்லாம் ஒரு கவலையப்படாதீங்க, அவ்வளவுதான். நம்ம தொண்டர்களுக்கு தெரியும் நம்மளை பத்தி, நம்முடைய தொண்டர்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் அமைச்சர் SP velumani, நாடாளுமன்ற தேர்தலில் கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தலைமையில் 40 வெல்வோம் என தெரிவித்தார்.
பணியாற்றிய எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்று தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த வழியிலே எடப்பாடியார் தலைமையிலே நாடாளுமன்ற தேர்தலில் கண்டிப்பாக 40 வெல்வோம். கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி, திருப்பூர் இந்த தொகுதியெல்லாம் கண்டிப்பாக வெற்றி பெறும். தமிழ்நாட்டினுடைய அத்தனை தொகுதியிலும் எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைத்து கண்டிப்பாக கழகம் வெற்றி பெறும்.